ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஆடு குட்டி போடும் போது அம்மா தான் பார்ப்பாங்க. எனக்கு வந்து அதை பற்றி எதுவுமே தெரியாது தெரியாது அதுவும் இல்லாமல் பயந்துருவேன். நான் கிட்ட கூட போக மாட்டேன். என் குழந்தைய கூட போய் பார்த்துட்ருக்கோம். எங்கள் அம்மா கூப்பிட்டா கூட நான் கிட்ட போக மாட்டேன். ஏதாவது எடுத்துகிட்டு வந்து தரதா இருந்தால் தருவேன், ஆனால் பயந்துக்குவேன். ஆனால் இன்றைக்கி வெற்றிகரமாக தைரியமாக ஆடு வந்து திடீர்னு கத்துச்சு. மணி ரெண்டரை ஆயிடுச்சு. அம்மா இன்னும் வரல, ஸ்கூலுக்கு போயிட்டு. அதனால் நானே வந்து பிரசவம் பார்த்தாச்சு ஆட்டுக்கு. ஆடு வந்து தானாகவே குட்டி போட்டுரும். ஆனால் வந்து அதை நம்ம கரெக்டாக வெளியில் இழுத்து அங்கே பாருங்க சுத்தம் பண்ணிட்டு இருக்குது பாருங்க. வாய்க்குள்ள இருக்கிற அந்த கோலையெல்லாம் வெளியில் எடுத்து கை காலெல்லாம் வந்து நல்லா நீவி விடணும்னு சொல்லுவாங்க. அதுக்கே வந்து பயந்துக்குவேன். ஆனால் இன்றைக்கி வந்து கரெக்டாக அங்கே பாருங்க குட்டி வெளியில் பாதுகாப்பாக எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஆடு கத்தலை, ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. நல்லா ஒயிட் கலரில் மறுபடியும் பறைக்குது பாருங்க. இந்த மாதிரி பறச்சு பறச்சு படுத்துச்சுன்னா மறுபடியும் குட்டி போடுன்னு அர்த்தம். மறுபடியும் நம்ம சேஃபாக வந்து பார்த்துக்கணும். ஏன்னா நின்றுட்டு குட்டி போட்டுச்சுன்னா குட்டி கீழே விழுந்து மண்டையில் அடிச்சிடும். அதனால நம்ம வந்து ஏ குட்டி பறிச்சிடாத பைத்தியக்காரி, குட்டி காலை பிடிச்சி பறைக்குது பாருங்க. தெரியாமல் பட்டுருச்சு. எங்கள் அம்மா வந்தால் எங்கள் அம்மாவே ஆச்சரியப்பட்டுருவாங்க. இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னேன், அம்மா வர முடிஞ்சால் சீக்கிரம் வாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். என்ன பண்ணுறாங்கன்னு தெரில, பார்ப்போம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அம்மா வந்ததுக்கப்புறம் ரியாக்ஷன் பார்க்கலாம். எங்கள் அம்மா சொல்லிட்டு தான் போவாங்க, குட்டி போடுற மாதிரி இருக்குது பார்த்துக்கோ, அப்படியே சத்தம் போட்டாலும் இந்த மாதிரி குட்டி வெளியே இழுத்துட்டு இந்த மாதிரி காதெல்லாம் ஊதி விடு, கையெல்லாம் நீவி விடு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய டைம் சொல்லிக்கிறாங்க. ஆனால் நான் வந்து நான் கத்தும் போதே அம்மா வர சொல்லிடுவேன். எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் தான் குட்டி போடும். ஆனால் இந்த டைம் நான் சொல்லவே இல்லை. குட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து சொல்லியிருக்கிறேன். எங்கள் அம்மா வந்து சாக்காயிருவாங்க. சாக்கு போட்டு அங்கே வருங்க நகர்ந்து நகர்ந்து அந்த சைடு போயிடுச்சு. இந்த மாதிரி அனுபவம் உங்கள் யாருக்காவது இருக்குதான்னு சொல்லி சொல்லுங்கள். என்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதாவது சின்ன வயசுலேருந்து ஆடு மாடை பார்த்து வளர்ந்துருந்தா அது தெரிவிச்சுக்காது. நாங்கள் இப்போ தானே ஆடு மாடு வளர்க்குறோம். ஆனால் எனக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லை. புது அனுபவமாக இருந்துச்சு, பயமாகவும் இருந்துச்சு. இப்போ சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி. எனக்கு இப்போ பத்தாவதுக்கு உடம்பு வேறு சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நிற்கவே முடியல, என்னால் கிறுகிறுன்னு வருது. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டேன், ஆனாலும் அந்த கிறுகிறுப்பு இருந்துகிட்டே இருக்குது. வயிறு ஒரு பக்கம் வலிக்கிற மாதிரியே இருக்குது. ஹாஸ்பிட்டல் போயிருந்தால் சரியாக இருக்குமோ என்னமோ தெரில. ஹாஸ்பிட்டல் நான் போகவே இல்லை. அதனால ஆட்டிக்கிட்ட போய் நிற்கவே முடியல என்னால். நல்லா இருந்தாவே போய் நிற்க மாட்டோம். ஏதோ ஒரு தைரியத்தில் கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக ஆட்டுக்குட்டி ஒன்று போட்டுருச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் கத்துது, நான் போய் பார்க்கறேன். எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு. சந்தோஷப்படுவாங்க, பரவாயில்ல எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆட்டுக்குட்டி நல்லபடியாக இருக்குது, ஆடும் நல்லா இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், உடம்பு ஒரு மாதிரியே இருக்குது. டேப்லெட் போட்டு தூங்கலாம்னு நினச்சேன். சரி வேண்டாம், டேப்லெட் போட்டால் அதே பழக்கமாயின்னு சொல்லிட்டு தூங்கலாம். அப்போ தான் கண் அசந்த ஆடு கத்துற மாதிரியே சவுண்டு கேட்டுச்சு. திடீர்னு எந்திரிச்சா குட்டி போட்டுருச்சு. குட்டி போடல, குட்டி போடுற மாதிரி கத்திக்கிட்டு இருந்துச்சு. நல்ல வேளை எந்திரிச்சினேன், பரவாயில்ல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாமா வந்ததுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆடு வந்து குட்டி போடுற மாதிரி இருந்துச்சு. எங்கள் அம்மா ஸ்கூல்லேருந்து வரதுக்குள்ளேயே குட்டி போட்டுருச்சு. நான் ஃபோன் பண்ணப்போ வரதுக்குள்ளேயே குட்டி போட்டுருச்சு. வந்து ஒரு ரியாக்ஷன் இல்லை. ஏ ஒரு ரியாக்ஷன் கொடுத்தியடி.
அது ஒரே ஒரு குட்டி போட்டிருக்குதுங்க. அது ரெண்டு
அதான் சரி, நான் வில்லாவே குட்டி போட்டிருக்கேன், ஒரு ரியாக்ஷன் இல்லை. வந்து சொல்லு.
வந்து அப்புறம் தண்ணி தண்ணி காய வச்சு க கழுவி சுத்தம் பண்ணி விட்டாச்சு. அப்புறம் என்னத்த பண்ண முடியும் நான்?
நான் தான் அந்த குட்டியை குட்டி போடும்போது நான் தான் பார்த்தேன்.
அதுதான் அப்புறம் அந்த டைமில் இப்போ ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு போட்டால் ரெண்டு மணி இருக்குங்க.
ரெண்டரைக்கு மேலே.
ரெண்டரைக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நான் வேறு ஒரு மூணு மணி வரையில ஸ்கூலில் எழுதுகிற வேலை இருந்துச்சுட்டு எழுதிட்டு உட்காந்துட்டேங்க. நான் குட்டி போட்டதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் நான் மறந்துட்டேங்க நான்.
அப்புறம் நான் தான் வந்து பிரசவம் பார்த்துருக்குறேன்.
ஆமாம், ஒரு குட்டிக்கு
அதுக்கு ஒரு ரியாக்ஷனே கொடுக்கல.
இது பரவாயில்லைங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அப்படி போட்டுருக்குதுங்க.
அது எந்த குட்டி? இதுதானா?
ஒரே ஒரு குட்டி இருக்கும் பாரு.
இதுதானா?
அது நாங்கள் பெருசு.
இது இல்லை, இது இல்லை, இது படுத்துட்டு இருக்குது.
அதுதான் இந்த ஒயிட்டு.
இங்கே படுத்துட்டு இருக்கிறது இது
இந்த ரெண்டு குட்டியும் இப்போ ரெண்டு ரெண்டு நாள் தான் ஆச்சு இந்த ரெண்டு குட்டியும்.
இது.